ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
தீபாவளி தினம் ஒரு குதிரை வண்டிக்காரன் வந்து பெரியவாளுக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு கையை பிசைந்து கொண்டு நின்றான். என்ன என்று ஜாடையால் கேட்டார்கள் பெரியவா. வேட்டி என்று இழுத்தான் வண்டிக்காரன். பெரியவாள் பக்கத்திலிருந்த சிஷ்யரிடம் அவனுக்கு ஒரு வேட்டி துண்டு வாங்கி கொடு என்றார்கள். சிஷ்யர் வேட்டி துண்டு கொண்டு வந்து கொடுத்த பின்னர் வண்டிக்காரன் நகரவில்லை. சம்சாரத்துக்கு புடவை, அந்த சமயத்தில் புடவை ஏதும் கையிருப்பில் இல்லை. ஆனால் பெரியவாளோ அவனுக்கு ஒரு புடவை கொண்டு வந்து கொடு என்று சிஷ்யனுக்கு ஆணையிட்டார். சிஷ்யர் பாடு திண்டாட்டமாக போய்விட்டது. பெரியவாள் தரிசனத்துக்காக பல பேர் வந்திருக்கிறார்கள். அவர்களில் ஒரு அம்மையார் தொண்டரின் இக்கட்டை புரிந்து கொண்டார். உடனே சற்று தொலைவில் ஒரு மறைவான இடத்துக்கு சென்று தான் கட்டிக்கொண்டிருந்த புது புடவையை களைந்துவிட்டு ஒரு பழைய புடவையை கட்டிக்கொண்டு வந்தார். அந்த புது புடவையை சீமாட்டி ரவிக்கை துண்டையும் வண்டிக்காரனிடம் கொடுத்து அனுப்பிவிட்டார். பெரியவாளுக்கு உடம்பெல்லாம் கண்கள். புடவை மாற்று விவகாரத்தில் அவருக்கு தெரிந்துவிட்டது. சற்றைக்கெல்லாம் ஒரு தம்பதி தரிசனத்துக்கு வந்தார்கள். பெண்ணுக்கு கல்யாணம், பெரியவா அனுகிரகம் பண்ணணும். கல்யாண புடவைகள் காஞ்சிபுரம் கடைத்தெருவிலே வாங்கினேலோ? ஆமாம், கூரை புடவை, சம்பந்திக்கு புடவை, பந்துக்களுக்கு புடவைன்னு ஏகப்பட்ட புடவைகள். பந்துக்களுக்குன்னு வாங்கியிருக்கிற புடவையிலே ஒரு புடவையை ஸ்ரீமடத்துக்கு கொடுப்பியோ? தம்பதிக்கு மகிழ்ச்சி கரை புரண்டது. பெரியவாளே கேட்கிறா. உயர்ந்த புடவை ஒன்றை பெரியவாள் திருமுன்னிலையில் சமர்ப்பித்தார்கள். தொண்டரை கூப்பிட்டு, அதோ நிற்கிறாளே ஒரு மாமி, அவா கிட்டே இந்த புடவையை கொடு. தீபாவளி புது புடவையை வண்டிக்காரனுக்கு கொடுத்துட்டு பழசை கட்டி கொண்டு நிற்கிறா என்றார்கள் பெரியவா. தனியே ரகசியமாக நடந்த இந்த சம்பவத்தை எந்த யட்சிணி போய் பெரியவா திருச்செவியில் போட்டது? ஆச்சரியப்பட்டு போனார் சிஷ்யர். ஆம், அந்த அம்மையாரும் தான்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.